Vadalur Vallalar சத்திய ஞான சபைக்கு சொந்தமான 27 ஏக்கர் நிலத்தை அடையாளம் காண சிறப்பு குழு அமைக்க கடலூர் ஆட்சியருக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கருவின் பாலினத்தை கண்டறிந்து தெரிவித்தால் குண்டர் சட்டம் பாயும் என தர்மபுரி ஆட்சியர் சாந்தி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தர்மபுரி மாவட்டத்தில் பாலின விகிதம் மிகவும் குறைவாக இருப்பதால் அதனை அதிகரிக்க செய்யும் பொருட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூரில் அனுமதியின்றி மணல் எடுத்த 2 லாரிகள், ஒரு பொக்லைன் இயந்திரத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். அனுமதியின்றி வண்டல் மண் எடுத்ததை அடுத்து வாகனங்களை சிறைப்பிடித்த பொதுமக்கள் வட்டாட்சியருக்கு தகவல் அளித்ததை அடுத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூரில் அமையும் சிறு விளையாட்டு அரங்க கட்டுமான பணி குறித்து அமைச்சர் உதயநிதி ஆய்வு மேற்கொண்டார். விளையாட்டு அரங்க கட்டுமான பணி ஆய்வின் போது அமைச்சர் சேகர் பாபு, எம்பிக்கள் தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி உடனிருந்தனர். சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவன் அருகே போராட்டத்தின் பொழுது காங்கிரசார் போலீசார் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதானி நிறுவன முறைகேட்டுக்கு உடந்தையாக இருந்ததாக செபி தலைவர் பதவி விலக கோரி சென்னையில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்த அரசு வழக்கறிஞர் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவது குறித்து சட்டப்பணிகள் ஆணையத்திற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் இழப்பீடு வழங்குவதற்கு சட்டப்பணிகள் ஆணையம் 4 வாரத்தில் உத்தரவு பிறப்பிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் அனைத்து நூல்களும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்படும் என முதல்வர் MK Stalin தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே கத்தியால் கழுத்தில் வெட்டப்பட்ட 10 வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி பலியானார். சிறுமியை ஐடி நிறுவன ஊழியர் ஒருவர் கொலை செய்துள்ளார். சிகிச்சை பலனின்றி சிறுமி பலியான நிலையில் முதல்வர் MK Stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 3 லட்சம் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். காயமடைந்த தங்கராசு முத்துவேலுவுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொல்லப்பட்டதை கண்டித்து ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை நிறுத்த போராட்டத்தில் மருத்துவர்கள் ஈடுபட்டிருந்தனர். உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றனர். சென்னை செம்பியம் உதவி ஆணையராக முகேஷ் ஜெயக்குமாரை நியமனம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார்.